போதை தான் எல்லா இடத்துக்கும் காரணமா இருக்குது. உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, போதை இன்னைக்கு கண்ணுக்கு எதிர்க்க எவ்வளவு மோசமா போயிருக்கு. நீங்க ஒரு மூத்த அரசியல்வாதி. இருங்க இருங்க சொன்னாங்களா இல்லையா?
இங்க பாருங்க, வாயில வடை சுட்டுட்டு போலாம் சார், யாரு வேணாலும் எதை வேணாலும் பேசலாம்.
அப்ப அப்ப இரு, அப்ப கனிமொழி வாயில வ கனிமொழி வாயில வடை சுட்டாங்களா?
ஆனா நடைமுறைக்கு வடைமுறைக்கு சாத்தியமா
கனிமொழி வாயில வடை சுட்டாங்களா?
சார்? அவங்க சொன்னது நியாயமான பேச்சு, அது இல்லைன்னு நான் மறுக்கிறதுக்கு இல்லை.
அப்புறம் இப்ப ஏன் அவங்க நிறுத்த மாட்டேருக்காங்க?
இது வந்து இந்த அரசினுடைய கையாலாகாதனம்.
ம்
எப்ப பார்த்தாலும் பொம்மை முதலமைச்சர் பொம்மை முதலமைச்சர்னு எதிர்கட்சி தலைவர் விமர்சிக்கிறாரு.
ம்
என்ன பொம்மை முதலமைச்சர் ஆயிட்டாரு? ஒரு பொறுப்புல அரசுல இருக்க பொறுப்புல இருக்கும்போது அதை எடுத்தோம் கவிழ்த்தோம்னு பேச இயலாதனால அவரு முதலமைச்சர் அப்படி பேசுறாரு.
பேசி பாருங்களா, வரி கொடுக்க மாட்டேன்னு பேசுங்களா. தொடர்ச்சியா கொலை கொள்ளை சேலஞ்சு பண்ணி ரவுடிசம் போயிட்டே இருக்கு.
சில தவறுகள் நடக்குது, அதை இல்லை என்று மறுப்பதற்கு இல்லை.
ஏன் அந்த கருப்பாட்டுகளை கருப்பாடுகளை உங்களால் நீக்க நீக்க முடியல?
அந்த கருப்பாடுகளை அடையாளம், அதாவது ஒரு
ஏன் முடியல? ஆளுநர் செய்யறது ரொம்ப ரொம்ப தப்பு.
அண்ணாச்சி இன்னொரு தலையாய கடமையில ஒண்ணு இருக்கு.
ம் ம்
நம்மளுடைய Tamilnadu ஆளுநருக்கு வந்து ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் ஒரு கொட்டு வச்சிச்சு. அதுக்கப்புறமும் வந்து Tamilnadu முதலமைச்சருக்கு வந்து அந்த வைஸ் சான்சலர்களை நியமிக்கிறதுக்கு தான் அதிகாரமே தவிர அது சான்சலர் அதிகாரம் அவருக்கு இல்லை, எனக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குன்னு சொல்லி ஊட்டியில மறுபடியும் இங்க இருக்கக்கூடிய எல்லா வைஸ் சான்சலர், அதான் வைஸ் சான்சலர்ஸ் அவங்க துணை வேந்தர்களை எல்லாம் அழைத்து ஒரு மாநாடு நடத்த போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
துணைவேந்தர்களை
இது வந்து ஒரு அதாவது அந்த பத்து மசோதாக்கள்ல முக்கியமான மசோதாவே வந்து ஏற்கனவே குஜராத்ல எல்லாம் வந்து அந்த மாநிலத்துல சீஃப் மினிஸ்டருக்கு தான் வேந்தர் த தகுதி இருக்கு. அது மாதிரி எங்க மாநிலத்துக்கும் வேந்தர் தகுதி வேணுங்கிறதா சட்டமன்றத்துல பாஸ் பண்ணி அதன் பேர்ல தான் ஆர்டரே வாங்கியிருக்கோம். அப்படி இருக்கும்போது அது இல்லை இது லொல்லு அப்படின்னு சொல்லி அந்த ஆள் பண்றாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? நாங்க வந்து இதுக்கு வந்து நாங்க சொன்னோம்னா அது தவறா தெரியும். உங்களை போல ஒரு பொது ஆட்கள் பேசுனீங்கன்னா தான் சரியா இருக்கும்.
இல்லை அண்ணாச்சி அண்ணாச்சி கேளுங்க, மறுக்க வேணாம். இந்த விஷயத்துல நாங்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் பக்கம்தான் நிற்கிறோம். ஏன்னு கேளுங்க, இது வந்து உச்ச நீதிமன்றத்தினுடைய ஒரு ஆணை.
சரி,
Tamilnadu முதலமைச்சர் தான் வேந்தருங்க. ஒரு தீர்ப்பு சொல்லியாச்சு.
ஆமா,
சொல்லிட்ட பிறகு ஒரு ஆளுநர், நீங்க வந்து ஜனாதிபதியின் கீழே இருக்கக்கூடிய ஒருத்தர், நீதிமன்றமா ஆளுநரான்னு ஒரு கேள்வி இந்த இடத்துல வருது. நீங்க வந்து இந்த உத்தரவுக்கு பிறகும் கூட வந்து நான் ஒரு துணைவேந்தரை வந்து கூட்டத்தை கூட்டுவோம் அப்படின்னா என்ன இந்த அரசு செய்யணும் தெரியுமா? அந்த துணைவேந்தர் கூட்டத்துல போய் கலந்துக்கிறாங்கல்ல துணைவேந்தர்கள், ஆளுநர் கூட்டக்கூடிய துணைவேந்தர்கள், அந்த நிமிஷமே எல்லாருக்குமே வந்து சஸ்பெண்ட் பண்ணி ஆர்டர் அனுப்பிச்சிடணும் வீட்டுக்கு. தயவுதாட்சினே பார்க்கக்கூடாது முதலமைச்சர். ஏன்னா பவர் இங்கே தான் இருக்குது. உச்ச நீதிமன்றம் இங்கே தான் சொல்லியிருக்கு. நீதிமன்றத்தில் போய் நீ ஜெயிக்கிறியோ தோக்கிறியோ அப்புறம் முடிச்சுட்டு வா பார்த்துக்கலாம். இங்கே வந்து ஒரு உத்தரவுனா சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்துருச்சு, அதிகாரம் எனக்கு, நான் தான் இங்கே வேந்தர். அப்போ துணைவேந்தருடைய கூட்டத்தை கூட்ட வேண்டியது நான் தான் இங்கே. இந்த துணைவேந்தர் யாருன்னா அரசு பல்கலைக்கழகத்துக்கெல்லாம் துணைவேந்தர் மந்திரி, தனியார் பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தர் அந்தந்த நிறுவனர்கள். கரெக்டுங்க, அதான் சட்டம். இது வந்து ஆளுநர் சென்னாரெட்டி இருந்தப்ப உங்களுக்கு தெரியும், அப்போ எல்லா அரசியலும் நீங்கள் தெரிஞ்சவர் தான். நீங்கள் சென்னாரெட்டி இருந்தப்ப ஜெயலலிதா அம்மாவுக்கும் அவங்களுக்கு ஒரு மோதல் வந்தது. சென்னாரெட்டி இதே சி வி சண்முகம் தான் விழுப்புரத்தில் ரெண்டரை மணி நேரம் நடு ரோட்டில் நிற்க வச்சு சுற்றி கெரோ பண்ணி பிரச்சனை பண்ணி செருப்பெல்லாம் விட்டு வீசி வண்டி விட்டு இறங்காத அளவுக்கு நெருக்கடி கொடுத்தாங்க. அதுக்கு பிற்பாடு பகை முத்துது, ஆளுநர் மாளிகைக்கான தண்ணியை கட் பண்ணிட்டாங்க ஜெயலலிதா, மின்சாரத்தை துண்டிச்சாங்க. அந்த நேரத்தில் துணிச்சலாக ஆளுநரை வந்து கூப்பிடவே இல்லை சட்டமன்றத்துக்கு. அந்த தைரியம் உங்களுக்கு கிடையாது. நான் கதையை சொல்லி முடிச்சிடுறேன். நேராக அன்னைக்கு இருந்த சபாநாயகர் மூலமாக சட்டமன்றத்தை கூட்டுனாங்க. பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தரெல்லாம் நாங்கள் தான் நியமிப்போம். வேந்தர் வந்து செல்வி ஜெயலலிதா, யார் மாநிலத்தில் முதலமைச்சர் அவங்க தான் வேந்தர்கள். துணைவேந்தர் யாருன்னாக்கா உயர்கல்வித்துறை அமைச்சர். தனியார் நிறுவனங்களுக்கு பல்கலைக்கழகத்துக்கு அந்தந்த அவங்க தான் பல்கலைக்கழக துணைவேந்தர். அன்னைக்குன்னு அவங்க மசோதா கொண்டு வந்துட்டாங்க அப்பவே. அது அப்புறம் நிறைவேற்றலை, அப்புறம் பிரச்சனை வந்து விட்டுச்சு. அது அன்னைக்கு இவங்க சாதிச்சாங்க, நீதிமன்றத்தின் மூலமாக கொண்டு போய் சாதிச்சாங்க. நான் பாராட்டுறேன், மறுக்கவே இல்லை. என்ன பண்ணணும்னு அதில் ஆளுநர் செய்யறது ரொம்ப ரொம்ப தப்பு. இதில் நாங்கள் Tamilnadu முதலமைச்சர் பக்கம் தான், எல்லாத்தையுமே விமர்சிக்கலாம் முடியாது. இது வந்து நியாயமான ஒரு விஷயம். இவர் செய்யறது என்ன செய்யணும்னா போய் கலந்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அண்ணாச்சி, அத்தனை பேரும் சஸ்பெண்ட் பண்ணி உடனே ஆர்டர் அனுப்பிச்சிரு, முடிஞ்சு போச்சு. அவங்க கோர்ட்டுக்கு தானே போவாங்க, நடத்திட்டு வா பார்த்துக்கலாம். ஆளுநர் வந்து அங்கே வாதாடுவார், அவர் வாதாடி ஜெயிக்கட்டும் பார்க்கலாம். அப்புறம் இங்கே ஒரு அதிகாரம் சுப்ரீம் கோர்ட்டினுடைய உச்ச அதிகாரம் இருக்குது. இதை நீ இதுக்கு மேற்கொண்டு என்ன பண்ணணுன்னாக்கா பாராளுமன்றத்தில் நீங்கள் சபையெல்லாம் கூட்டி அங்கே நிறைவேற்றி அதை வந்து சரியானது அல்ல அப்படின்னு பிரசிடென்ட்டுக்கு அனுப்பணும். இல்லை மேல்முறையீடுன்னு மேலே ஏறினா ஐவர் பெஞ்சுக்கு சாசன பெஞ்சுக்கு கொண்டுட்டு போகிறதுன்னு போகணும். அது எதையுமே செய்யாமல் இங்கே வந்து நாங்கள் துணைவேந்தர் கூட்டத்தை நான் கூட்டுவோம்னா அது வந்து வீம்புக்குன்னு பண்ணுறது. அது புரியுதில்ல? அந்த வீம்புக்குன்னு பண்ணுறதை நம்ம அனுமதிக்க முடியாது. இந்த விஷயத்துல Tamilnadu முதலமைச்சர் பக்கம் தான் நம்ம நிற்கணும். ஏன்னா இது வந்து மாநில உரிமை சம்பந்தப்பட்டது, எந்த கட்சியும் எதிர்க்கக்கூடாது. இது நியாயமான விஷயம்தான் நான் சொல்ல வரேன்.
சரி, நான் வரவேற்கிறேன் சார். நீங்க ஒரு நியாயமா பேசியிருக்கீங்க.
இல்லை உண்மை இதுல இது மாநில உரிமை இருக்குது இல்லை இதுல.
இல்லை, சரி சரி, அதை நாங்கள் வரவேற்கிறோம்.
ஆ ம்
இன்றைக்கு தமிழகத்துல வந்து நிறைய வந்து கொலைகள் கொள்ளைகள் இதெல்லாம் நடக்குது.
ம் ம்
இது வந்து இந்த அரசினுடைய கையாலாகாதனம்.
ம்
எப்ப பார்த்தாலும் பொம்மை முதலமைச்சர் பொம்மை முதலமைச்சர்னு எதிர்கட்சி தலைவர் விமர்சிக்கிறாரு.
ம்
என்ன பொம்மை முதலமைச்சர் ஆயிட்டாரு? முதலமைச்சர் டெய்லி அவர் சட்டமன்றத்துக்கு வராம இருக்காரா?
இல்லை இல்லை கரெக்டு தான் அண்ணாச்சி. அவர் வந்து தப்பு இந்த மாதிரி கேட்குறது எடப்பாடி.
எடப்பாடி கேட்கறது தப்பாடி கேட்கக்கூடாது.
ஆ
அவர் வந்து இவர் வந்து ஆக்டிங் முதலமைச்சர் தான் இருக்கிறாரு. பொம்மை முதலமைச்சர் யாருன்னு சொல்றாங்கன்னா இந்த Tamil Nadu க்கு இப்போ தலைமையில் இருக்கிறார் முதலமைச்சர் சொல்லிட்டு அவர் வந்து உகாண்டாவில் இருக்கிறார் ஒருத்தர். உகாண்டாவில் இருந்துக்கிட்டு இங்கே எல்லாம் செயல்படுறப்ப சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இருக்குது. அந்த உகாண்டா முதலமைச்சரை தான் அங்கே முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கிற இங்கே ஒரு ஸ்டாலின் இருக்கிறார், அவரை தான் அவர் பொம்மை முதலமைச்சர் சொல்றாரு எடப்பாடி. இங்கே இருக்கிறவர் நீங்கள் சொல்ற மாதிரி தான் ஆக்டிவாக வராரு, சட்டமன்றத்துக்கு வராரு, போறாரு, வராரு. ஏன்னாச்சு, பொழுது விடிஞ்சா பொழுது போனால் வந்து சேலஞ்சு பண்ணி கொலை பண்ணிக்கிட்டே இருக்கிறான், வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கிறான். போதை தான் எல்லா இடத்துக்கும் காரணமாக இருக்குது. உங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், போதை இன்னைக்கு கண்ணுக்கு எதிர்க்க எவ்வளோ மோசமாக போயிருக்கு. நீங்கள் ஒரு மூத்த அரசியல்வாதி. நரசிம்மராவ் நாங்கள் பார்க்குறவங்கள ஒரு கட்டத்தில் மதுரை விமான நிலையத்தில், அப்போ நான் ஜூனியராக இருக்கிறேன், அவர் இறங்கி வராரு. பக்கத்தில் ப சிதம்பரம் இருக்கிறாரு, இன்னும் மற்றவங்களாம் இருக்கிறாங்க, பெரிய பெரிய சீனியர் லீடரு. பிரதமர் நரசிம்மராவ் வந்த உடனே வா தோல் மே உங்கள் தோள் மேலே கை போட்டு தான் பேசினார். அவ்வளோ சீனியரிட்டியாக இருந்து நான் அவ்வளோ அரசியல் பண்ண நீங்கள் கட்டி பிடிச்சாரு உங்களை, கரெக்டாக கட்டி பிடிச்சி உங்கள் தோல் மேலே கை போட்டு பேசுறாரு. இவங்களாம் சாதாரணமாக நிற்கிறாங்க. அவ்வளோ லீடிங் பர்சனாக நீங்கள் இருந்தீங்க ஒரு கட்டத்தில். மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, இந்த போதை நீக்கி அளவுக்கு அதிகமாக இருக்குதா?
இல்ல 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 அதாவது அதாவது போதை வந்து இப்ப இருக்குதா இல்லையா அப்படின்னா இருக்குங்கிறத நான் மறுக்கிறதுக்கு இல்லை.
கட்சிக்காக பேசாதீங்க, தயவு செய்து சொல்றேன். இருக்குதா இல்லையா? ம்,
அதே வேளையில வந்து இந்த காவல்துறைக்கு வந்து கடிவாளம் போட்டு முதலமைச்சர் கையில தான் இந்த லாக்கா இருக்கு. நாங்களும் கரடியா கத்திக்கிட்டு இருக்கோம்.
ஆமா,
முதலமைச்சரும் ரொம்ப எல்லாத்தையும் கூப்பிட்டு கூப்பிட்டு எல்லாத்தையும் கண்டிக்கிறாரு.
நடக்கலையே.
அப்படி இருந்தும் கூட அதுக்குன்னு ஒரு லாக்கா இருக்கு. அந்த லாக்கா ஒன்றும் சரியா செவ்வனே செயல்படலைங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது.
அதை தான் நானும் சொல்றேன்.
அது இப்ப இல்ல, இதுல என்னன்னா ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம பிடிக்கிறோம், நிறைய பிடிக்கிறோம்.
என்னை வந்து நீங்க குத்தம் சொல்றீங்க. ம்
நீங்க கஞ்சா வந்து இன்னைக்கு Tamil Nadu ல விளைச்சலே இல்லைன்னாச்சு. ஒரு காலத்துல வந்து கொடைக்கானல் மலைப்பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல நிறைய கஞ்சா பயிர் பண்ணுவாங்க.
ம்
அங்க அந்த வீ கிராமங்கள்ல வீடுகள்ல எல்லாம் கொல்லப்புறங்கள்ல எல்லாம் கஞ்சா பயிர் பண்ணதெல்லாம் எனக்கு தெரியும்.
ம் இல்லை அது
ஆனா இன்றைக்கு வந்து இந்த அரசு இல்லை, ஜெயலலிதா ஆட்சி காலத்திலேயே அதெல்லாம் வந்து ஒழிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தொடர்ச்சியா எல்லா அரசுமே அந்த கஞ்சா பயிர் பண்றதை தமிழகத்துல வரவே ஒழிச்சாச்சு.
ம்
ஆனா இப்ப இது எல்லாம் எங்க இருந்து வருதுன்னா காபூல் வழியா தான் நமக்கு. காபூல் வழியா குஜராத் வந்து, குஜராத்ல இருந்து ஆந்திரா, ஆந்திரால இருந்து தான் Tamil Nadu க்கு வருது. எல்லா போதை வஸ்துக்களும் அங்கிருந்து தான் வருது. அதை பிடிக்கிறோம் நம்ம. இப்ப பாத்தீங்கன்னா போ போன பத்து நாளைக்கு முன்னாடி கூட ஒரு ஆயிரத்தி எண்ணூறு கோடிக்கு வருமானம் உள்ள மெத்து பிடிச்சாங்க. ஸோ இது மாதிரி பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க, வந்துக்கிட்டே இருக்கு. இந்த ஈசல் வரும், வந்துகிட்டு பிடிக்க பிடிக்க ஈசல் எப்படி வந்துகிட்டே இருக்கும், அது மாதிரி வந்துகிட்டு இருக்கு.
குடிக்கிறாங்க இல்லைன்னு மறுக்கலை.
ஆனாலும்
கொலை நடக்கிறதுக்கு யார் காரணம்? இந்த முறையில் நான் கேட்குற ஒரே கேள்வி, கொலை நடக்கிறதுக்கு இவ்வளோ சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் கொலை டெய்லி நேற்று ரெண்டு நடந்துச்சா, முந்தா நாள் ஒன்று நடந்ததா, அதுக்கு முந்தின நாள் ஒன்று, இன்னைக்கு காலையில் ஒரு பெண்ணு வந்து தூக்கு போட்டுக்கிட்டா முட்டி போட்டுன்னு தொங்கிட்டு இருக்குது.
ஆமா
அது வேற சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்குள்ளே வராது அப்படின்னு நீங்கள் சொல்ற மாதிரி வச்சுக்கலாம். தொடர்ச்சியாக கொலை கொள்ளை சேலஞ்சு பண்ணி ரவுடிசம் போயிட்டே இருக்குது. அது இங்கே இருக்கிற முதலமைச்சர்கிட்ட இந்த ஸ்டாலின் கீழே இருக்கக்கூடிய இந்த Tamil Nadu டில் நடக்குதா, இல்லை உகாண்டாவில் இருக்கக்கூடிய யாராவது ஹேண்டில் பண்ணுறாங்களா? ரெண்டு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க, இருங்க ரெண்டு.
அண்ணாச்சி, இங்க பாருங்க, காவல்துறை வந்து சில கற்பாடுகள் இருக்கின்ற காரணத்தினால் சில தவறுகள் நடக்குது. அதை இல்லை என்று மறுப்பதற்கு இல்லை.
ஏன் அந்த கருப்பாட்டுகளை கருப்பாடுகளை உங்களால் நீக்க நீக்க முடியல?
அந்த கருப்பாடுகளை அடையாளம், அதாவது ஒரு இல்ல, எனக்கு எனக்கே அது சில நேரங்கள்ல சந்தேகம் உண்டு.
ஏன் முடியல?
முன்னையெல்லாம் வந்து முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஆட்சி காலத்துல அப்ப இருக்கக்கூடிய ஐஜி விஜிலன்ஸ் வந்து அங்க இருப்பார்.
ம் ம்
கலைஞர் அறிவாலயத்திலேயோ அல்லது வேற ஆபீஸ்ல அவர் எங்க இருக்கார், வீட்டுல இருந்தா வீட்டுல இருப்பாங்க, அறிவாலயத்துல இருந்தா அறிவாலயத்துல காலையில வந்து அவர்கிட்ட எல்லா தகவலுக்கும் சொல்லி பரிமாற்றம் நடந்து போயிட்டு இருக்கு. அப்படியெல்லாம் இருந்த காலத்துல கலைஞர் காலத்துல இந்த மாதிரி எல்லாம் எங்கும் நடந்ததாக எனக்கு தெரியல. எங்கேயோ ஒண்ணு எப்போ ஒண்ணு நடக்கும். ஆனா இப்ப இந்த அளவுக்கு வெஞ்சன்ஸ் நடக்குது அப்படின்னா எனக்கு என்ன தோணுதுன்னா, வறுமை வாட்டி வதைக்குது. அந்த வறுமை வந்ததுக்கு தான் காரணம் என்னன்னா இந்த சாராய கடை. இந்த சாராய கடையில வரக்கூடிய வருமானத்தை பூரா சாராய கடையில கொடுத்து சாராயத்தை குடிச்சு போடுறான். வறுமை ஆகுது. ஒருத்தனை ஒரு கோட்டர் வாங்கி கொடுறாங்கிறான், அவன் முடியாதுங்கிறான், உடனே அவனை வெட்டுறான். புரியுதுங்களா? இந்த மாதிரி தான் நிறைய இப்ப கொலைகள் வந்து நடக்குது. இந்த சாராய கடையை ஒட்டுமொத்தமா மூடணுங்கிறது தான் நம்ம என்னுடைய கொள்கை, அதுதான்.
ம்
ஆனாலும் அரசுக்கு என்ன நெருக்கடி அப்படின்னு சொன்னா, கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரம் மக்கள் வேலை பார்க்குறாங்க.
ம்
இப்ப நே நேற்று கூட ஒரு போராட்டம் நடத்திருக்காங்க, தெரியுமா உங்களுக்கு?
ம்
யாரு? டாஸ்மாக்ல வேலை பார்க்குற டெம்பரவரி அப்பாயின்மெண்ட் பீப்புள் எங்களை பெர்மனன்ட் பண்ணுன்னு சொல்லி எங்களுக்கு ஊதிய உயர்வு கூட பெர்மனன்ட் பண்ணுன்னு போராட்டம் பண்றான். இந்த ஜெயலலிதா காலத்துல பண்ணின மிகப்பெரிய தவறு இது. சாராய கடையை வந்து ஏலம் விடுவான், பிராந்தி ஷாப்பு ஏலம் விடுவான், அவன் அவன் தனியார் எடுப்பான், அவன் நடத்திட்டு போவான். முடியலைன்னா ஏலத்தை நம்ம நிப்பாட்டிட்டோம்னா முடிஞ்சு போயிடும். இப்ப அது முடியல. என்ன காரணம்னா, இந்த அறுபதாயிரம் பேருக்கு நம்ம வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழல்ல இருக்கோம். ஏன்னா அரசு ஆளு அலுவலர்கள் ஆயிட்டாங்க. அதை என்ன பண்றதுங்கிறது புரியல. ரெண்டாவது என்ன, ஆமாண்ணாச்சு, அவங்களுக்கு வேலை கொடுக்கணும் இல்ல, வேலை கொடுக்காம வீட்டுக்கு போடான்னு பார்த்த முடியுமா?
ஒரு இறக்க மனசு உங்களுக்கு. ஒரு லட்சம் பேர் குடும்ப தா ஒரு லட்சம் ஒரு லட்சம் குடும்ப தாலி எடுத்துட்டு நிக்கிறது கவலை இல்லை.
எம்ஜிஆர் ஜெயலலிதா
நான் சொல்லலை, உங்க சகோதரி கனிமொழி சொன்னாங்களா இல்லையா?
சார் இங்க பாருங்க, வாயில வடை சுட்டுட்டு போலாம் சார், யாரு வேணாலும் எதை வேணாலும் பேசலாம்.
இருங்க இருங்க சொன்னாங்களா இல்லையா? அப்ப அப்ப இரு அப்ப கனிமொழி வாயில வ கனிமொழி வாயில வடை சுட்டாங்களா?
ஆனா நடைமுறைக்கு வடமுறைக்கு சாத்தியமா
கனிமொழி வாயில வடை சுட்டாங்களா?
சார்? அவங்க சொன்னது நியாயமான பேச்சு, அது இல்லைன்னு நான் மறுக்கிறதுக்கு இல்லை.
அப்புறம் இப்ப ஏன் அவங்க நிறுத்த மாட்டு இருக்காங்க?
அவங்க இங்க பாருங்க, இன்னைக்கு சூழ்நிலையில வந்து நம்ம அதை நிப்பாட்டணும்னா நமக்கு இன்னைக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய அரசு பணியாளர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு கஜானா காலியா இருக்கும்போது இன்னும் அதுல இருந்து வருமானம் வந்து அந்த வருமானத்துலதான் நம்ம சம்பளமே போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம் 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 சாராய பணத்துல சம்பளம் போடுறீங்க.
ஆமா ஆமா, இன்னைக்கு அரசு ஊழியர்களுக்கு சம்பளமும் பக்கத்துல பள்ளி கொடுக்கறது
அதாவது ஒரு நூறு ஒரு நாளைக்கு ஒரு நூற்று கணக்கான தாலி அறுத்து மாச கணக்குல அதை கொடுக்குறீங்க அந்த காசை.
சார்.
ஆ
நாங்க தாலி ஆக்கிறோமா இல்ல எதை ஆக்கிறோங்கிறதெல்லாம் எங்களுக்கு இல்லை சார். ஏன் அவன் தனியார் வைக்கும் போது அப்ப தாலி ஆக்க மாட்டானா?
சம்பளம் வருது,
என்ன பேசுறீங்க?
அதுவும் தப்பு தான்.
ஆமா, அதுவும் தப்பு தான். ஏன் வைக்கிறீங்கன்றமே.
அத அப்ப யாரு சார் நீங்க எல்லாம் கேட்டீங்க? அன்னைக்கு ஜெயலலிதா பண்ணும்போது கேட்டீங்களா?
நீ
எம்ஜிஆர் பண்ணும்போது கேட்டீங்களா? இன்னைக்கு என்னமோ புதுசா வானத்திலிருந்து கூச்சி வந்த மாதிரி பேசுறீங்க.
அன்னைக்கு எதிர்கட்சி நீங்க நீங்க கேட்டீங்க சத்தம் என்ன என்ன கேட்டீங்க?
நாங்க கேட்டோம் இல்ல, அன்னைக்கு கேட்டுக்க தான் செஞ்சோம், கேட்காம இல்ல. அதுக்கு எம்ஜிஆர் என்ன சொன்னாரு? சேலத்துல கல்யாண வீட்டுல நூத்தி ஐம்பது பேர் செத்து போயிட்டான், கிருஷ்ணகிரியில கேத வீட்டுல இருநூத்தி ஐம்பது பேர் செத்து போயிட்டான், இப்படி கள்ளச்சாராயத்தை குடிச்சு குடிச்சு சாகுறான், அதனால சாராய கடையை திறக்கிறேன்னாரு.
அதுவும் உங்க தலைவர் சொன்னதுதான். சுத்தி நெருப்பு விளக்குகள் இருக்குது, நடுவுல கற்பூரத்தை வச்சுக்கிட்டு இருக்க முடியாது உங்க தலைவர் உத்தரப்பிரதேச. ஆஹ் பின்ன நீங்க என்ன யோக்கிய மாதிரி பேசுறீங்க அண்ணாச்சி?
சொன்னதுதான், நான் மறுப்பதுக்கு இல்ல சார். நாங்க யோக்கியமா யோக்கியமாங்கிறது இல்ல.
அண்ணாச்சி இருங்க, சும்மா பேசுற நீங்க.
இப்ப சாராய கடையை மூடுறதுக்கு எங்களால இயலல
அந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் இந்த நாச வேலையை பண்ணீங்க. நீங்க என்னவோ அவங்களும் மட்டும் குறை சொல்றீங்க. நீங்களாம்
சார். அரசுடைமை ஆக்குனது யாரு?
அரசுடைமையாக்கு சரி, நீ
அரசுடைமை இல்லைன்னா பிரச்சனையே இல்லையே. இந்த அறுபதாயிரம் பேருக்கு நம்ம வேலை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லையே
அரசு கேளுங்க, அரசு உடைமையாக்க அரசு ஊழியர்கள்ன்றப்ப நீங்க வந்து எல்லாமே டெம்பரரியா தான் வச்சிருந்தாங்க. நீங்க வந்து என்ன பண்ணிருக்கணும், உடனடியாக எல்லாருமே வீட்டுக்கு அனுப்பிட்டு இல்லை வேற வேற துறைகளில் போய் வேலையை செய்யுங்க பட்டுன்னு இதை மூடிட்டு க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கணும், வாக்குறுதி கொடுத்த மாதிரி. ஏன்னா அப்படியே உட்காந்து அழுதிங்க, அழுகாட்சியா இங்க இந்தியாவிலே அதிக தாலி அறுத்தது Tamilnadu ல தான் சாராயத்தால அப்படின்னு அழுது ஒப்பாரி வச்சது நீங்க.
சார். உண்மைதான் சார், நாங்க மறுப்பதற்கு இல்ல.
ஆஹ் அப்புறம் என்ன, இந்த ஊழியரை பத்தி கவலைப்படாதீங்க.
ஆ, இங்க பாருங்க,
ஊழியர்களுக்கு பின்னாடி ஒரு லட்சம் பேர் விதவையா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, பல குடும்பம் நடுத்தரில் நிற்குது. அதை பாருங்கன்னு நாங்க சொல்ல வரோம். ம் ம்
நீங்க எதை வேணாலும் பாருங்க சார். இன்னைக்கு அரசு ஊழியர்களுக்கு இன்னைக்கு வரக்கூடிய அரசுல வரக்கூடிய வருவாயில நாற்பது சத விழுக்காடு வந்து சம்பளமா தான் போகுது.
ம்
மீதம் இருக்க அறுபது சதவீதத்துல தான் இம்ப்ளிமெண்டேஷன் ஆஃப் ஒர்க் நடக்குது.
ம்
இந்த அறுபது சதவீதத்தை வச்சு நாங்க என்ன வேலை நடக்க முடியும், என்ன பண்ண இயலும்? ஏற்கனவே ஒன்றிய அரசு எங்களை ஆப்பு வச்சுக்கிட்டு இருக்கான்.
ம்
எந்த ஒரு ப பணத்தையும் ஒழுக்கா கொடுக்கறது இல்லை. நம்ம கிட்ட ஏகப்பட்ட பணத்தை வாங்கிட்டு போறோம். உலக இன்னைக்கு இந்தியா அரங்கிலேயே வந்து இரண்டாவது இடம் வரி செலுத்தக்கூடிய மாநிலம் Tamilnadu. இன்னைக்கு அவர் கூட திரு மாப்பிள்ள seeman அவர்கள் சொல்றாரு, வரி கொடுக்க மாட்டோம்னு சொல்ல வேண்டியதானேங்கிறாரு. அவர் சொல்றாரு, எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்கலன்னா நாங்க அதை பத்தி யோசிக்க வேண்டி இருக்குன்னு தான் சொல்றாரு. நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல இயலலை. ஏன்னா ஒரு பொறுப்புல அரசுல இருக்க பொறுப்புல இருக்கும்போது அதை எடுத்தோம் கவிழ்த்தோம்னு பேச இயலாதனால அவர் முதலமைச்சர் அப்படி பேசுறாரு.
பேசி பாருங்களா, வரி கொடுக்க மாட்டேன்னு பேசுங்களா.
சார் இங்க பாருங்க,
அப்புறம் பின்ன மாநில உரிமை பேசுங்க என்னாச்சு, இது தப்பு, பணம் கொடுக்கலாம், அவன் நம்மளை சீட்டிங் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியுது, எல்லாரையும் ஒன்றா கூட்டுங்க, வேற வழி இல்லை, நாங்கள் அந்த மாதிரி வரியை கட் பண்ணணும், எல்லா கட்சியும் கூட்டு பேசு, யாரும் மறுக்க மாட்டாங்களே. நமக்கு மாநில உரிமை தானே முக்கியம். நான் என் வீட்டு பணத்தை நீ திருடிட்டு போய் உட்காந்துட்டு எனக்கு கொடுக்காம உட்காந்துருப்பேன், நான் வேடிக்கை பார்த்து உட்காந்துருமா? நிறுத்துறேன் ஐயா, நிறுத்தி பாரு, நிறுத்து, மக்கள் கொண்டாடுவாங்க. ஒன்றும் திரும்ப ஓட்டு போட்டு திரும்ப உங்களே உட்கார வைப்பாங்க.
இல்ல இது நல்ல இல்ல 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 நான் சார் பேச்சோட பேச்சா என்ன பேசுறீங்க?
அப்புறம் ஒரு அறுபதாயிரம் கோடி அடிச்சுட்டு போங்க. ஆ
இதெல்லாம் வேணாம் சார், வேண்டாம்.
ம்
யார் ஏங்க அவங்களுக்கு என்னங்க காசு கொள்ளையடிக்க வேண்டியதோ திருட வேண்டியதோ அவசியம் இல்லைங்க.
ஆமா, ரொம்ப அது கரெக்டாக சொன்னீங்க.
ஏன்னா அவங்க ஏற்கனவே வந்து தொழில் பண்ணி பால்
ஆமா, ஏற்கனவே வந்து அவங்க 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 மாமன்னர் பரம்பரை, ஜமீன் பரம்பரை, தங்கத்திலே இருங்க, வைரத்துல வைரத்துல மாளிகை வச்சு இருங்க, வைரம் வைர மாளிகை கட்டின்னு வாழ்ந்த குடும்பம் அவங்க.
சார் இங்க பாருங்க, ஜமீன் எல்லாம் நாங்க பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம். இங்க சும்மா ஜமீன் பரம்பரை மன்னர் பரம்பரை எல்லாம் போச்சு சார். இங்க பாருங்க, மன்னர் பரம்பரையோ ஜமீன் பரம்பரையெல்லாம் நான் இங்க இங்க உக்காந்துட்டு இருக்கோம்.
ஆஹ் எல்லாம் கரெக்டு தான். அதான் அன்னைக்கு அவங்க தான் கடன் கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஒன்னத்துக்கும் பிரயோஜனம் இல்லை, புரிஞ்சுக்கோங்க.
ம்.
ஆனா அவங்க தொழில் பண்றாங்க.
என்ன தொழில் பண்றாங்க?
பல்வேறு என்ன பல்வேறு பெரிய இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் வச்சிருக்காங்க.
வைகோ சொன்னார் அதுவா?
எது வைகோ எல்லாம் தான் பட்டியல் போடுவார்ல, பட்டியல் போட்டிருக்காருல்ல.
வைகோ வைகோ
இப்ப இப்ப அறுபத்தி எட்டு நிறுவனங்கள் நடக்குது. இந்த அறுபத்தெட்டு நிறுவனம் இன்னைக்கு தோணுனது இல்லை.
அது சொல்லலை. ஒரு டைம் வைகோ karunanithi சொன்னாரு, தெரிஞ்ச தொழிலை பார்க்கலாம், நான் அந்த தொழிலை செய்யலாம் நீங்கன்னாரு.
அவரு தெரிஞ்ச தொழில்னா தேவடியா தொழிலை சொல்லுவாரு.
ஆ பின்ன
அந்த ஆளு வாய்களையே பேசிவிட்டு இன்னைக்கு வந்து காலில் விழுகிற, நீ எல்லாம் ஒரு மனுஷன், உனக்கு ஒரு உனக்கெல்லாம் ஒரு இதுவா?
ஏன் காலில் விழ விடுறீங்க?
நான் இங்க பாருங்க, நாங்க ஒரு விஷயம் பாருங்க, யாரா இருந்தாலும் மறப்போம் மன்னிப்போம், அவ்வளவுதான்.
ம் ம்
நாளைக்கு இதே மாப்பிள்ளை பேசுறாரு, என்னென்னமோ தான் பேசுறாரு, நாளைக்கே வந்து எங்களுக்கு தேவைப்படுறாருன்னா இன்னும் வாங்க கூட்டணிக்கு வாங்க, உங்களுக்கு ஒரு இருபது சீட்டு முப்பது சீட்டு தர்றோம் அப்படின்னா அவர் வந்தாருன்னா அவரையும் சேர்த்துக்கிட்டு தான் தேர்தலை சந்திப்போம்.
ம் ம்
எங்களுக்கு என்ன இருக்கு
நீங்க கூப் நீங்க கூப்பிட்டா அப்படியே நேராக வந்துருவார், வாங்கன்னா வந்துருவார்ல.
சார்?
ம்
வாங்கன்னா வரணும்னு அவசியம் இல்லை சார். அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் வெறுப்பை பொறுத்தது.
ம்
சொல்றேன் நான், எங்களை பொறுத்த மட்டும் யாரு கூடயும் எங்களுக்கு பகையும் இல்லை, எங்களுக்கு உறவு தானே தவிர பகை இல்லை.
ம்
அரசியல் என்பது இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போயிடும். இன்னைக்கு நாங்க சீஃப் மினிஸ்டரா இருக்கோம், நாளைக்கு நீங்க வரலாம், இல்லை அவர் வரலாம், யாரு வேணாலும் வரலாம்.
ம்
இது வந்து நிரந்தரமான ஒரு பதவி இல்லை, புரியுதுங்களா? ஆகையினால எங்க ஆட்சியில ஒழுக்கமா இருக்கிறதுக்கு நாங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம், அது வெற்றி பெறுவோம்.
நல்லது அண்ணாச்சி, ஒழுக்கமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, வெற்றி பெறுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறகு நம்ம சந்திப்போம்.
சரி, வணக்கம் வணக்கம்.
நன்றி, வணக்கம்.